வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சிவபெருமான் இந்து மதத்தின் மிக முக்கிய கடவுளான சிவபெருமானை பற்றி நாம் நன்கு அறிவோம். மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமான் ருத்ரமூர்த்தி ஆவார். ஏனெனில் அவரின் கோபம் பற்றி அனைவரும் நாம் அறிவோம். அழிக்கும் கடவுளான சிவபெருமான் மனிதர்கள் செய்யும் தவறுகளுக்கு தண்டனை வழங்குபவர். அவரது வேலைக்கு ஏற்ப மிகவும் கோபக்கார கடவுளாகவே சிவபெருமான் பலராலும் அறியப்பட்டிருக்கிறார். ஆனால் உண்மையில் சிவபெருமான் தீயவர்களுக்கு மட்டுமே ருத்ரமூர்த்தி, அவருடைய பக்தர்களுக்கு சாந்த மூர்த்தி தான். கோவிலுக்கு சென்று கூட்டத்துடன் கூட்டமாக கடவுளை வணங்குவதை விட வீட்டு கோவிலில் உள்ள முருக நீங்கள் முறையாக பூஜைகள் செய்து வழிபடும் போது அது உங்களுக்கு அதிக பலனையும் மன அமைதியையும் தரும். அவ்வாறு கடவுளை வீட்டில் வைத்து வழிபடும் போது சில முக்கியமான தகவல்களை நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் அது எதிர்மறை வினைவுகளை விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த பதிவில் வீட்டில் கடவுளை வழிபடும் போது என்னென்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி சற்று பார்ப்போம். சிவபெருமானுக்கு வைத்து வழிபடும் ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒரு அர்த்தமும் பலனும் உள்ளது. அதனை பற்றி இந்த தொகுப்பில் காணலாம். வில்வ இலைகள் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தது என்றால் அது இந்த முக்கோண வடிவ இலைதான். வில்வ இலைகள் இல்லாமல் செய்யப்படும் சிவ வழிபாடு என்பது பயனற்றது என்று சிவபுராணம் கூறுகிறது. இந்த வில்வ மரம் பிரம்மாவால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த மரத்தை லட்சுமியின் வலது கரத்திலிருந்து உருவாக்கியதாக கூறப்படுகிறது. சர்க்கரை. சர்க்கரை உங்களுக்கு வேண்டுமானால் உடலுக்கு தீங்கை ஏற்படுத்தலாம். ஆனால் ஈசனுக்கோ சர்க்கரை என்றால் கொள்ளை பிரியம். சிவபெருமானுக்கு ருத்ர அபிஷேகம் நடக்கும் போதோ அல்லது சிவராத்திரி பூஜையின் போதோ சர்க்கரையை வைத்து வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள வறுமை பனி போல் விலகுவது நிச்சயம். தயிர். தயிர் என்பது அனைத்து கடவுளுக்கும் படைக்கப்படும் ஒரு முக்கிய பொருளாகும். ஆனால் சிவபெருமானுக்கு தயிர் வைத்து வழிபடுவது கூடுதல் சிறப்பு என்னவெனில், இது உங்களுக்கு வாழ்வில் அமைதியையும் பொறுப்பையும் வழங்கும். அது மட்டுமன்றி துர் அதிர்ஷ்டத்தை உங்கள் வாழ்க்கையில் விட்டு துரத்தும்.
ரோஜா. சிவபெருமான் ரோஜா மலர்களை கொண்டு வழிபடுவது பத்து குதிரைகளை கொண்ட யாகத்தை செய்வதற்கு சமம் என்று புராணம் கூறுகிறது. எட்டு ரோஜா மலர்களை கொண்டு சிவபெருமானை வழிபடுபவர்கள் கைலாச பதவிக்கு கைலாச பதவியை பெறுவார்கள். பசு நெய். சிவபெருமானை நெய்யை வைத்து வழிபடும் போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் சிவனுக்கு சுத்தமான பசும்பாலில் இருந்து தயாரிக்கப்பட்ட நெய்யை வைத்து மட்டுமே வழிபட வேண்டும். உங்களுக்கு ஈசனின் அருளால் வாழ்வில் வெற்றியும் வலிமையும் வேண்டுமெனில் இதனை வேண்டுமெனில் இதனை செய்யுங்கள். தாமரைப்பூ. சிவபெருமானிடமிருந்து செல்வத்தை பெற விரும்புபவர்கள் தாமரை மலரை வைத்து வழிபடலாம். வெள்ளை, பிங்க், நீலம் என பல மலர்களில் தாமரை இருக்கிறது. சிவபெருமானுக்கு வழிபடுவதற்கு நீலத்தாமரை மிகவும் உகந்ததாகும். தேன். இயற்கையின் மிகவும் தூய்மையான படைப்புகளில் ஒன்று தேன். எனவே இது சிவபெருமானுக்கு படைக்க ஏற்ற ஒன்றாகும். தேனை வைத்து வழிபடுவது ஒருவரின் குணத்தை நல்லதாக மாற்றுவதோடு அவர்கள் வாழ்வில் இனிமையையும் சேர்க்கும். அரளிப்பூ. சிவபெருமானுக்கு அரளிப்பூவை பக்தியுடன் வைத்து வழிபட்டால் நமது மனதில் இருக்கும் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் இந்த பூவை வைத்து சிவனை வழிபடலாம். வெள்ளை அரளி மலரை வைத்து சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு அழகான மனைவி கிடைப்பார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. உங்களை யாரேனும் குறை செல்லும் போது அதில் உண்மை இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது மிகவும் கடினமான ஒன்று. ஏனெனில் குறைகளில் மறைந்திருக்கும் உண்மையும் பொய்யாகவே தெரியும். பாராட்டில் மறைந்திருக்கும் பொய்யும் உண்மையாகவே தெரியும். இதுதான் அகங்காரத்தின் இயக்கமாகும். உனது அதி புத்திசாலித்தனம் உனது நோய். எப்போதும் நினைவில் கொள், எதையும் அளவோடு வை, எல்லை மீறாமல். கொஞ்சம் கிறுக்குத்தனம், கொஞ்சம் ஞானம், இவற்றின் சரி விகிதம் உன்னை புத்தனாக்கும். ஒரு நிமிட நேரத்தி கோபத்திலிருந்து நீங்கள் தப்பிவிட்டீர்கள் என்றால் துக்கமான நான்கு நாட்களிலிருந்து தப்பிவிட்டீர்கள் என்ற அர்த்தம்.
மலிவானது புத்திமதி விலை உயர்ந்தது பொறுமை. குறைவாய் பேசுதலும் மௌனமாயிருப்பதும் தலை சிறந்த தற்காப்பு. பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பது பெரிய திறமை. சொல்லிக் கொடுத்து யாரும் கற்றுக்கொள்வதில்லை, கவனித்தவர்கள் மட்டுமே கற்றுக்கொள்கிறார்கள். பதிலுக்கு பதில் வாதாட பலருக்கு தெரியும், ஆனால் சிலருக்கு மட்டுமே மனதோடு அன்பாய் பேசத் தெரியும். நியாயங்கள் உங்கள் பக்கம் இருந்தாலும் புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாத போது அமைதியாக இருப்பதே சிறந்தது. அர்த்தமில்லாத ஒரு சில சண்டைகளால் அர்த்தமுள்ள நிறைய சந்தோஷங்கள் வாழ்க்கையில் தொலைந்து போகின்றன. உங்கள் தேவையற்ற பிடிவாதங்களை விட்டு பாருங்கள், உங்களை சுற்றி எத்தனை பிடித்தவர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியும். அணு அணுவாய் ரசித்து வாழ வேண்டிய வாழ்க்கையில் சற்று அனுசரித்து வாழ்வது என்பது மிகவும் அவசியமாகிறது என்பதை புரிந்து கொண்டால் வாழ்வில் என்றும் வசந்தமே. நன்றி, வணக்கம்.